முருகாசரணம். குழந்தை வரம் வேண்டி கும்பிடுவோம், குமரா உனை முழுதாய் நம்பிடுவோம். குழந்தை வரம் வேண்டி கும்பிடுவோம், குமரா உனை முழுதாய் நம்பிடுவோம். அழகு மயில்தனிலே அமர்வேலனே, அழகு மயில்தனிலே அமர்வேலனே, அறுபடை வீடுகளில் திகழ் சீலனே, அறுபடை வீடுகளில் திகழ் சீலனே, அறுபடை வீடுகளில் திகழ் சீலனே. குழந்தை வரம் வேண்டி கும்பிடுவோம், குமரா உனை முழுதாய் நம்பிடுவோம். குழந்தை வரம் வேண்டி கும்பிடுவோம், குமரா உனை முழுதாய் நம்பிடுவோம். குழப்பத்தை ஓட்டிடும் குணசேகரா, குங்குமத்தை தீட்டிடும் கருணாகரா. குழப்பத்தை ஓட்டிடும் குணசேகரா, குங்குமத்தை தீட்டிடும் கருணாகரா. உழல்வோரை மீட்டிடும் அருட்சாகரா, உழல்வோரை மீட்டிடும் அருட்சாகரா. உயர்வினை கூட்டிடும் கணபதி சோதரா, உயர்வினை கூட்டிடும் கணபதி சோதரா, உயர்வினை கூட்டிடும் கணபதி சோதரா. குழப்பத்தை ஓட்டிடும் குணசேகரா, குங்குமத்தை தீட்டிடும் கருணாகரா. உழல்வோரை மீட்டிடும் அருட்சாகரா, உயர்வினை கூட்டிடும் கணபதி சோதரா, உயர்வினை கூட்டிடும் கணபதி சோதரா. குழந்தை வரம் வேண்டி கும்பிடுவோம், குமரா உனை முழுதாய் நம்பிடுவோம். குழந்தை வரம் வேண்டி கும்பிடுவோம், குமரா உனை முழுதாய் நம்பிடுவோம்.
அழகு மயில்தனிலே அமர்வேலனே, ஆறுபடை வீடுகளில் திகழ் சீலனே, அறுபடை வீடுகளில் திகழ் சீலனே. குழந்தை வரம் வேண்டி கும்பிடுவோம் குமரா உனை முழுதாய் நம்பிடுவோம். பழனி மலையமர்ந்த தண்டபாணியே, பளிங்கு போல் பளபளக்கும் உன்மேனியே. பழனி மலையமர்ந்த தண்டபாணியே, பளிங்கு போல் பளபளக்கும் உன்மேனியே. கழலில் நிழல் தருவாய் எமை பேணியே, கழலில் நிழல் தருவாய் எமை பேணியே. நல்ல கருத்தினை உபதேசித்திடும் ஞானியே, நல்ல கருத்தினை உபதேசித்திடும் ஞானியே, கருத்தினை உபதேசித்திடும் ஞானியே. பழனி எம்பதியமர்ந்த தண்டபாணியே, பளிங்கு போல் பளபளக்கும் உன்மேனியே. கழல்தனில் நிழல் தருவாய் எமை பேணியே, நல்ல கருத்தை உபதேசித்திடும் ஞானியே, நல்ல கருத்தை உபதேசித்திடும் ஞானியே, ஞா உபதேசித்திடும் ஞானியே.